அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, பல நாட்களாக சொல்லப்பட்டுக் கொண்டிருந்த ஒரு விடயம், அதாவது ஈரானிய ஜனாதிபதி இலங்கைக்கு வருகின்றார் என்று இதற்கு கடும் எச்சரிக்கையை அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் போன்ற மேற்குலக நாடுகள் கொடுத்திருந்தாலும், இப்போது அதுவும் இன்றைய தினம் வெற்றிகரமாக குறிப்பாக ஈரானினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற இப்ராஹிம் ரைசி அவர்கள் இலங்கைக்குள்ளே வந்திருக்கின்றார். இலங்கைக்கு வந்தது மாத்திரமல்லாமல் அவரால் திறந்து வைக்கப்பட இருக்கின்ற இந்த இலங்கையிலே ஈரானினுடைய நிதி உதவியின் பேரிலே செய்யப்பட்டிருந்த இந்த uma oya திட்டத்தையும் இப்போது திறந்து வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையோடு ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ஈரானுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு வருகின்றார் என்று சொற்ப நாட்களாகவே, ஒரு வாரங்களுக்கு மேலாகவே பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருந்தது. இதன் அடிப்படையிலே பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. இது எப்படி என்று பார்க்கின்ற போது, இலங்கையின் ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவனுடைய அழைப்பின் பேரிலே தான் அவர் இலங்கைக்கு வருகின்றார் என்ற செய்தி வெளியாகி இருந்தது. இதே ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்திருந்தது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இலங்கை சார்ந்து மேற்குலகத்தினுடைய பார்வை மாறலாம் என்ற அடிப்படையிலே பல விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்களும் தங்களுடைய கருத்தை தெரிவிக்கின்ற போது இன்றைய தினம் அந்த விடயம், அதாவது இதற்கு முதல் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள், அவருடைய வருகை பிற்போடப்படலாம் என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டுக் கொண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது குறித்த நாளிலே இருபத்தி நான்காம் திகதி, அதுவும் இன்றைய தினம் அவர் இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றார். மத்தள சர்வதேச விமான நிலையத்துக்கு வருகின்ற போது பிரதமர் தினேஷ் குணவர்த்தன குழுவினர் அவரை வரவேற்று பின்னர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களோடு சேர்ந்து குறிப்பாக இந்த ஊவா மாகாணத்திலே திறந்து வைக்கப்பட இருந்த இந்த uma oya திட்டத்தை அவர் திறந்து வைத்திருக்கின்றார். திறந்து வைத்தது மாத்திரமல்லாமல் இலங்கைக்கும் ஈரானுக்கும் இடையிலே ஐந்து கட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது என்ன என்ன ஒப்பந்தங்கள் என்பதுதான் வெளிவரவில்லை, மாறாக ஐந்து கட்ட ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயமானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. ஆனாலும் இந்த uma oya திட்டம் என்பது இங்கே மக்களுக்கு, அதுவும் இந்த ஊவா மாகாணத்திலே உள்ள, அதுவும் இந்த பதுளை மற்றும் மொனராகலை ஆகிய இரண்டு மாவட்டங்கள் இருக்கின்றது. இந்த இரண்டு மாவட்டங்களிலும் குடிநீர் பற்றாக்குறையெல்லாம் வருவது வழமையாக இருக்கின்றது. அங்கிருக்கின்ற மக்களுக்கு தேவையான குடிநீரை வழங்குகின்ற திட்டமும், அத்தோடு இலங்கையில் இலங்கையில் இருக்கின்ற இந்த நீர்மின் உற்பத்தியிலே நூற்றி இருபது மெகாவோட் மின்சாரத்தை இலங்கையினுடைய மின் கட்டமைப்போடு இணைப்பதற்கான செயற்பாடு இந்த இதன் மூலம் இந்த uma oya திட்டத்தின் மூலம் நிறைவேறப் போகின்றது. அத்தோடு பதினையாயிரம் ஏக்கர் வயல் நிலங்களுக்கான நீரும் நீர் தேவையும் பூர்த்தி செய்யப்பட போகின்ற இந்த uma oya திட்டத்தின் அடிப்படையிலே. எனவே ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் என்று சொல்லலாம். இலங்கையிலே உருவாகி இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய திட்டம் தான் இந்த uma oya திட்டம். ஏனைய பகுதிகளுக்கு இதெல்லாம் இதனால் நன்மை வருமா என்று கேட்கின்ற போது அதை பற்றி யோசிக்க அதனால் நன்மை இல்லை. ஆனாலும் இந்த பதுளை, அதாவது இந்த இந்த ஊவா மாகாணம் என்று சொல்லப்படுகின்ற பதுளை, மொனராகலை ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கும் இதனால் மிகப்பெரிய ஒரு நன்மை ஏற்பட போகின்றது. அங்கு எங்களுடைய தமிழ் சொந்தங்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். எனவே இது ஒரு நன்மையான திட்டமாகத்தான் இருக்கின்றது. இந்த திட்டம் இப்போது ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் அல்ல, மாறாக இந்த திட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இதை பற்றி பேசப்பட்டு பின்னர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச தலைமையிலே தான் இந்த திட்டம் மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டு அடிக்கல் எல்லாம் நாட்டப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்து திறந்து வைக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருந்த இந்த uma oya திட்டமானது பிற்போடப்பட்டு பிற்போடப்பட்டு இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திக இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றைய நாள் இருபத்தி நான்காம் திகதி திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு சிறந்த ஒரு நல்ல ஒரு திட்டம் என்று பலராலும் சொல்லப்படுகின்ற போது இதற்கு பின்னால் அதுவும் இந்த திட்டம் திறந்து வைப்பு அல்லது இந்த ஈரானினுடைய ஜனாதிபதி உலக பதட்டம், அதாவது இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலே பதட்ட நிலைகள் நிலவுகின்ற போது இலங்கைக்கு வந்திருந்த விடயமானது இப்போது பெரும் பலராலும் ஒரு விமர்சனத்துக்கு அல்லது பலரும் இதற்கு எதிராக பல கருத்துக்களை குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது அமெரிக்காவும் இதற்கு ஒரு கண்டன அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அமெரிக்கா குறிப்பிடுகின்ற போது ஈரானோடு நட்பை பேணுகின்ற தொடர்பை பேணுகின்ற பல நாடுகளுக்கும் சில வேளைகளில் பொருளாதார தடையை விதிப்பதற்கு இப்போது அமெரிக்கா ஆலோசித்து வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இலங்கையில் இருக்கின்ற அமெரிக்க தூதர் தூதரகமும் இலங்கை இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஈரானினுடைய தூதுவர் இலங்கைக்கு மாத்திரம்தான் வந்தார் என்று பார்க்கின்ற போது இல்லை, இதற்கு முன்னர் மூன்று நாள் பயணத்தை மேற்கொண்டு பாகிஸ்தானுக்கும் அவர் சென்றிருக்கின்றார். பின்னர் இலங்கைக்கு ஒரு நாள் பயணத்தை மேற்கொண்டு வந்திருக்கின்றார். இவர் இதுதான் முதல் முறையாக இலங்கைக்கு வருகின்றது. அதோடு இப்போது இந்த ஈரானினுடைய வளர்ச்சியை பார்க்கின்ற போது ஆசியாவினுடைய ஒரு வல்லரசாக மாறுமோ ஈரான் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. காரணம் என்று பார்க்கின்ற போது இந்த ஆசிய பிராந்தியத்திலே ஒன்று ரஷ்யா, இன்னும் ஒரு பக்கம் சீனா, இன்னும் ஒரு பக்கம் இந்த ஜப்பான், இன்னும் ஒரு பக்கம் என்று பார்க்கின்ற போது இப்போது வடகொரியா இருக்கின்றது. இப்போது இன்னும் ஒரு நாடு தலை தூக்கி வருகின்றது ஈரான். எனவே இந்த ஈரானின் ஈரான் ஜனாதிபதி அல்லது ஈரானினுடைய கொள்கை, வெளியுறவு கொள்கையானது குறிப்பாக தென்பகுதி நாடுகள், அதாவது உலகினுடைய தென்பகுதி தெற்கு நாடுகளாக இருக்கிற இந்த ஆசிய கண்டத்திலே இருக்கின்ற பல நாடுகளை நட்பு ரீதியாக இணைக்கின்ற செயற்பாடுகளில் ஈரான் துரிதமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ஈரானுக்கு எதிராகத்தான் அடிக்கடி இந்த மேற்குலகம் பொருளாதார தடைகளை விதித்து வருகின்றது. இதனால் பல நாடுகள் ஈரானோடு நட்பை பேணுவதற்கு கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது ஈரானே இறங்கி வெளியுறவு கொள்கையில் ஒவ்வொரு நாடுகளோடும் இப்போது நட்புறவை பேண ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்தியாவோடு சிறந்த ஒரு நல்லுறவை பேணி வருகின்றது ஈரான். இலங்கையோடு இப்போது நல்லுறவை பேணி வருகின்றார்கள். இதற்கு முன்னர் இலங்கையோடு கொஞ்சம் உறவு நிலை விரிசலில் இருந்தது. அப்படி இருக்கின்ற போது பாகிஸ்தானோடு நல்லுறவை பேணுவதற்கான திட்டங்களை வகுத்து வருகின்றார்கள். அத்தோடு ரஷ்யா, சீனா, அதே போன்று இன்னும் பல நாடுகளோடு அவர்கள் மிக மிக நெருங்கிய உறவில் இருக்கின்றார்கள். எனவே இந்த ஈரானுடைய திட்டங்கள், அதாவது வெளியுறவு கொள்கையானது இப்போது மிக தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போதுதான் இந்த காலகட்டம் என்பது போர்ச்சூழல், அதுவும் இந்த ஈரான் இஸ்ரேல் இந்த போர் வெடிக்கலாம் என்று பல அரசியல் ஆய்வாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இப்போது இந்த பயணம் அமைந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஈரானினுடைய புலனாய்வு துறையினர் கூட இலங்கைக்குள்ளே வந்திருப்பதாக பல செய்திகளும் வெளியாகி இந்த விடயமும் ஒரு பேசுபொருளாக போய்கொண்டிருக்கின்றது. எனவே ஒரு நல்ல திட்டத்தை திறந்து வைப்பதற்காக வந்திருக்கின்றார், சிறந்த ஒரு விடயம். அப்படி இருக்கின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்ட விடயம்தான், அதாவது ஊடகங்கள் வாயிலாக இந்த ஈரானுக்கு எங்களுடைய இந்த uma oya திட்டத்தை இவ்வளவு தூரம் நாங்கள் கொண்டு வருவதற்கு வெற்றியளிப்பதற்கு நிதி உதவி வழங்கிய ஈரானுக்கு நன்றிகள் என்று சொல்லியிருக்கின்றார். ஈரான் ஜனாதிபதிக்கு நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார். அப்படி தெரிவிக்கின்ற போது அவர் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த தெற்கு நாடுகள் எல்லாம் பலப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை. எனவே இந்த தெற்கத்திய நாடுகள் என்று, அதாவது தெற்கத்திய நாடுகள் என்று பார்க்கின்ற போது ஒன்று மேற்குலகம், இன்னொன்று இந்த தெற்குலக தெற்கு நாடுகள் என்று சொல்லலாம். எனவே இந்த தெற்கு நாடுகள் எல்லாம் பலம் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். தெற்கு நாடுகள் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், குறிப்பாக இந்த இலங்கை, இந்தியா, அதே போன்று இன்னும் பல நாடுகள் அதற்குள் இருக்கின்றது. இந்த இந்த தெற்கு நாடுகள் நாம் பலம் பெற வேண்டும் என்ற அவருடைய கருத்தானது இப்போது கொஞ்சம் கொஞ்சம் பேசப்படுகின்ற கருத்தாக மாறும் இன்னும் சொற்ப நாட்களிலே. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது மேற்குலகத்திற்கு எதிரான போக்கை கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்கின்றாரோ என்ற ஒரு ஐயம் எழ ஆரம்பித்திருக்கின்றது, எண்ணம் எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே தெற்கு நாடுகள் மிக பலம் பொருந்திய ஒன்றாக எல்லா நாடுகளும் ஒன்றிணைந்து ஒரு பலமான நாடாக உருவாக வேண்டும், பலமான நாடுகளாக உருவெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலே இது சிறந்த ஒரு விடயம்தான், மேற்குலகத்தை போன்ற எங்களுடைய பகுதிகளும் முன்னேறுகின்ற போது. எனவே இன்றைய தினம் பலரும் அவர் வரமாட்டார் வரமாட்டார் அல்லது இது பிற்போடப்படலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்றைய தினம் ஈரானினுடைய ஜனாதிபதி இலங்கைக்குள்ளே வருகை தந்து பல முக்கிய பேச்சுவார்த்தை, பல முக்கிய ஒப்பந்தங்கள், அதாவது இந்த ஐந்து கட்ட ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக வந்தாரோ அந்த விடயமும் இப்போது நிறைவேறப் போகின்றது. வெறுமனே அவர் uma oya திட்டத்தை திறந்து வைப்பதற்காகவும் நட்பு ரீதியாகவும் அவர் இலங்கைக்குள்ளே வரமாட்டார். மேலும் இதற்குள்ளே உள்நோக்கங்கள் பல இருக்கலாம். அதாவது நன்மை, இலங்கையினுடைய நன்மைக்கான திட்டங்கள் இதிலே அதிகமாக இருக்கலாம். அதிலே தான் இப்போது ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படியான ஒப்பந்தங்கள் என்பது மலிந்தால் சந்தைக்கு வரும், அதுவும் ஊடகங்கள் வாயிலாக வெளிவந்துவிடும். அப்படியான தகவல்கள் வருகின்ற போதும் உங்களிடம் தெரிவிக்க நான் காத்திருக்கின்றேன். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.